Hello friends, Bigg Boss season 8க்கான இன்றைக்கான மூன்றாவது ஈவினிங் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோவாக இருக்குது. இப்போ பிக் பாஸ் அலௌஸ்மெண்ட்லேருந்து ஒரே நேரத்தில் 2 பேர் பாத்ரூம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தீபக் பாத்ரூமில் இருக்கும்போது இந்தாண்ட பக்கத்து ஜாக்லின் ஃபேஸ் வாஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அதன் அடிப்படையில் பனிஷ்மெண்ட்டாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, டேரெக்டாக இப்போ ஜாக்லினை நாமினேஷன் ஜோன், அதாவது வந்து லேபர் இருக்காங்கல்ல, அவங்க சைடில் மாறணும்னு சொல்லிட்டு பிக் பாஸே அலௌஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ நாமினேஷன் ஜோனுக்கு வந்து ஜாக்லின் மாறிட்டாங்க. அங்கே போய் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ராணவ் சும்மா இருக்காமல் உப்பு தின்னவங்க தண்ணி குடிச்சு தானே ஆகணும்னு சொல்லும்போது ஜாக்லின் கோவப்படுறாங்க. அதுக்கு ராணவ் இருந்துட்டு, ஆமாம் நீங்கள் தப்பு பண்ணீங்க, அதனால தானே இப்போ நாமினேஷன் ஜோனுக்கு மாறி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, என் வேலை சைக்கிள் ஓட்டுறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் அப்படியே சமாளிக்கிறாங்க. ஓவரான தான் 2 நாளாக ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஜாக்லின் அந்த பக்கத்து போனதுக்கப்புறம் எப்படியெல்லாம் ரூல்ஸை பிரேக் பண்ணுறாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி முத்துக்கு ஏற்கனவே ரூல்ஸை மாற்றினாரோ அந்த மாதிரி இப்போ ஜாக்லின் என்ன மாதிரிலாம் ரூல்ஸை மாற்றுறாங்க அப்படிங்கிறது அடுத்தடுத்து நமக்கு தெரிய போகுது. இப்போ தான் வந்து ஆட்டம் பயங்கரமாக சூடு பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அந்த பக்கத்து இருந்து ரொம்பவே சீன் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.